ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்.
கை வேற வலிக்குதே, எனக்கு கை வேற வலிக்குது.
எவனோ பிள்ளைய
பாடுவான் அம்மன் பேர்ல பாட்டு.
நீ சரியா பிடிக்க மாட்டடா, இவன் பிடிக்க போறான்.
யார் அவன் பிடிக்க போகிறானா?
ஏங்க என்ன முன்னாடி பாவாடை தூக்கி நிற்கிறா?
ஆ, நீ தான் கரெக்டாக பிடிக்கணும். ஏன் நீ பிடிச்சிங்கன்னா அது என்ன என்ன பண்ண?
சபையிலே வந்து வெகு நேரம் ஆயிட்டுடி அம்மா. ராஜாங்கமா பஞ்சாங்கமா இந்த ஒரு தாதி மாறம் காண எங்க போயிருக்காள் தெரியல. அங்கங்க முட்டு முட்டா திட்டு திட்டா இருக்குது இடம் பூரா.
அங்கங்க முட்டு இருக்குதா?
ஒரு காட்டு வாசம் வேற விடுது. அப்படிதான் இருக்கும்.
அடே தாதி அம்மா
அவன் இல்லம்மா.
எங்க போயிருக்கான்?
யார ஒரு வாரம் கம்மா கீரையா கம்மா கம்மா
அவளும் கிடையாதா? அடியே பரிபூர்ணம்.
மாமா எப்போ உப்பு போட்டு வர சொல்றதே பரிபூர்ணம்.
அது கிடையாது. பரி என்றால் குதிரை, பூரணம் என்றால் அழகு.
அடடா
பூரண அழகுடைய குதிரை ஆட்டம் இருக்கும் மதியானம் உன்னுடைய முகத்தை பார்த்தா அப்படி தெரியுது.
அதுக்கு என்ன? வாமா வாமா. ம்,
என்னது?
எங்க போய் வந்த நீங்க?
யாரு? நான் எங்க போனேன்?
அதான் கேட்குறேன்.
ஏன் ஏன் என்ன?
சொல்லு சொல்லு.
ஓ, அப்படி இருக்க முடியாத வர வேண்டும் வர வேண்டிய அம்மா.
ம்,
வணக்கம் வணக்கமோ தமக்கழகு, வணங்குவது யாவருக்கழகு.
வாமா வாமா வாமா. ஆஹா, ஆமா.
சபை மார்க்குமா வந்திருக்க முடியாத பெண்மணியை பார்த்தால் இன்னார் இனியார் என்று விளக்கும்.
வந்தக்கூடிய அம்மா எங்க வந்த? உங்க பேர் என்ன?
பேர் என்ன?
உங்க ஊர் என்ன?
ஊர் என்ன?
உங்க கணவர் பேர் என்ன? உங்க பேர் என்ன?
பேர் என்ன சொன்னால் தெரியும்.
விளக்கமா? ஆ,
அப்படி இருக்க முடியாத எங்கள் நாடு எந்த நாடு, எங்கள் ஊர் எந்த ஊரு, எங்க இருந்து வர, ஏதாவது வைக்க சொன்னா தெரியும்.
ஆஹா, ஆமா. ம், அதான்.
என் நாடு எப்படியாப்பட்ட நாடு?
ஆ,
அதே மாதிரி உலகம் எல்லாம் அதை துதிக்கு ஆட்சி புரியுமா? உலகம் எல்லாம் துதித்து ஆட்சி புரியும். அதை துதித்து ஆட்சி புரியும். இந்த மதிக்கும் உலகம் எல்லாம் அவனி 56 தேசமும் போற்றி போழும்படியான நாடு எங்கள் நாடு.
ஆமா. உங்கள் நாடு?
அது பெருத்த பாரியப்பட்டனும்.
ஆஹா,
அது என்னுடைய நாட்டில் உள்ள பெருமை தன்னை
ஆ, ஆஹா,
என்னுடைய நாட்டில் உள்ள பெருமை தன்னை எடுத்து இங்கு ஒரு பெணடி அம்மா தோழி.
ஆ, ஆமா.
நாட்டிற்கு நாள் புறமும் இருப்பு கோட்டை.
ஆஹா,
அது நடுவாயில் அமிர்தாரம்மா சிவனார் கோவில்.
ஆ,
மாப்பலா வளையாளம் நிறைந்த நாடு.
ஆஹா,
மூகமா மலை நான்கு நிறைந்த நாடு.
ஆமா.
உன்ன மாதிரி மந்திய இனங்கள் கூட கட்டி வாழும் சோறு.
மந்தின்னு சொல்லாத, குரங்குன்னு சொல்ல. ம், ஆ,
எங்க சொல்றது?
ஒரு நேரத்துல
ஆமா ம் ஆமாம்.
மந்திரங்கள் கூட கட்டி வாழும் தோறு எங்கள் நாடை சற்று உற்று பாராய் தோழி.
ஆஹா ஆமா.
அப்படி வசனத்திற்கு ஒப்பான நாடு.
ம்
மேலே 7 உலகம், கீழே 7 உலகமும், 7 7 14 உலகமும் போட்டு தக்கும்படியான நாடு எங்கள் நாடு.
ஆமா. அப்படி விடுனாச்சா.
பெருத்த பாரிய பட்டணம்.
ம் ஆ ஆ
அது என்ன நாடு தெரியுமா உங்களுக்கு? எங்க நாட்டினுடைய பெருமை சொல்லிக்கொண்டே இருந்தால்
உங்க நாட்டுடைய எருமை எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
பெருமையா
என்ன எருமை பெருமை
ஆ ஐ என்ன காய் போயிட்டா
நான் பார்த்துதான்
நீ சொல்லுமா.
போட போறியா? எங்க நாட்டுடைய பெருமை சொல்லிக் கொண்டே இருந்தால் எழுந்த நிலவும் பாடிசாயும் ஆயிரம் படாமுடி பதத்தான் ஆதிசேரனால சொல்ல முடியாது எங்க நாட்டுடைய பெருமையை.
ஆ அடடா. ஆ
அப்பேற்பட்ட நாடு என்னுடைய நாடு.
தெரியுமா? ஆ
எங்க நாடு தெரியுமா உங்களுக்கு?
எப்படி அம்மா?
அது பார்த்தாலே எங்க நாடு அதுதான் பர்ணகாபுரி பட்டணம்.
ஆமாம்மா.
பர்ணகாபுரி பட்டணம்
அப்படி
என்னது?
பர்ணகாபுரி பட்டணம்.
பர்ணகாபுரி பட்டணம்.
ஆஹா
பர்ணகாபுரி பட்டணத்தை தானாதத்தோடு பரிபாலனை செய்து முடியான எங்க வீட்டுக்கார் இருக்காரு, அவர்தான் அண்டி அம்மா.
ஆமா. ஆ
எங்க வீட்டுக்கார் தெரியுமா?
யாரு?
வந்தாரு பாக்கல, பாக்கலையா நீங்க?
எப்பா இல்லையா?
சீ ஓடு
இப்ப ஏது ஓடு பூரா மெத்த விடு.
எல்லாம் மெத்த விடாது.
ஆ ஆ
ஓஹோ, அப்படி இருக்க முடியாது. எங்க வீட்டுக்கார் இருக்காரு.
ம்
ஐயா வீரண்டி
தத்தீனா
அவர் எனக்கு மறந்தி அம்மா. அவர் எனக்காத்த மறந்தி, அவர் எனக்காத்த மறந்தி. அப்படி இருக்கும்படியான எங்க வீட்டுக்காரு வீராதி வீரன்,
ம் அவர் வீராதி வீரன்.
அது வீரமார்த்தாண்டல், அவர் சூராதி சூரன்.
உன் வீட்டுக்காரன் வேற மரத்தாண்டு, உன் வீட்டுக்காரன் சூட்டு வச்சு வேற.
நீ எப்ப போய் பார்த்த?
போறா
ஆமாம்மா. காலையில பாரு அவனை, ஒரு காலுகளை எலும்பு தான் இருக்கும் அவனுக்கு.
இல்லையா அம்பா? அங்க யாரும் ஆமா ஆமான்றாங்களே, யாரும்
ஆ அவர்களெல்லாம் யாரு கேட்கலையா?
யார் அவர்களெல்லாம்?
இவரெல்லாம் என் சொந்த பந்தங்கள்.
அது ஓட விடுக்காதிய.
ஆ
அப்ப நீ செத்துட்டா தண்ணி ஓட உடைப்பாங்களா?
ஓ ஏன் வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்களா?
நீ செத்துட்டா உனக்கு குடம் உடைப்பாங்களா? சரி விடு.
ஆ
எங்க அக்கா மலாட்டா வச்சு வந்து கொடுத்து ஒரு 10 வருஷம் முன்னாடி.
அவர் வீராதி வீரன், வீரமார்த்தாண்டல், சூராதி சூரன், அவர் சுகலா கம்பிரண்டு அம்மா.
ஆமா. வேற மத்தாண்டன் சூரன். ஓ சுதனக்கம்பீரன். ஆ
அவர் துள்ளி துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, அவர் சீருவதிலே சிங்கக்குட்டி, அவர் பாய்வதிலே புலிக்குட்டி.
அவர் ஓடுவதில்லை மான்குட்டி, சிங்கக்குட்டி, புலிக்குட்டி. அவர் உட்கார்ந்து தின்னுவதிலே பன்னிக்குட்டி.
இதா ஓ
என்ன
சரி வேணாம் விடு, வா நேரம் இப்போ எதுல வந்து அடிப்பேன்.
அப்படி எங்க வீட்டுக்காரர் இருக்காரு.
நேற்று தான் பார்த்தேன், உள்ள விட்டு சிலும்பி கிடக்குறான்.
என்னன்னு பார்த்த? என்ன எங்க
நான் வரேன் இரு.
நீ சொன்னியா உட்காந்து தின்னுவதிலே
எங்க என்னடா இது புச்சு புச்சா சொல்றீங்க நீங்க?
எப்ப நீ நாலு மூணு தான் போறேன்.
என்ன அப்படி இருக்கும்படியானது அம்மா.
ஆ ஆ
எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் தான் அண்டி, அவர் தான் அண்டி.
ஐ என்ன பண்ற?
அவங்க சொன்னாங்களே.
அவர் அவர்
ஆ எவர் அவர்?
அவர் கொண்டவன் பேரை சொன்னா கூட ஊர் மேல இருக்காங்க பாரு, ரோட்ல போறவங்க கண்டவங்க பேரை சொன்னா கூட சொல்லலாமா?
ஆமா மாமா, எங்க மாமா இப்ப சொல்லு.
கண்டவங்க பேரை சொன்னா கூட சொல்லலாமா?
ஒன்னவன் மேல கூட சொல்லிடலாம், இன்னொரு ஆள் பேரை தான் சொல்லக்கூடாது.
என்ன அது?
ஓ நீ இப்படியே போன அப்படியே வரன்ற மாதிரி அவன் மேல தான் சொல்லக்கூடாது.
யாரு அவங்க? சொன்னா என்ன ஆகும்?
உடம்பு டின்னு கட்டிடும்.
ஐயோ, எங்க இருந்து வந்த தம்பி?
நானா என்ன கேட்டா நம்ம டாட்டா ஒத்தமாவளா
டாய்,
என்ன கேட்டா?
என்ன உன் என்னைய கேட்கல, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு அவரையா?
இது வரல என் மாக்கார பார்த்தேன், அதுல உங்க வீட்டு காரு
வீட்டுக்காரர் மாலை இட்ட மன்னவன்.
இந்த டாட்டா ஏசி ஓட்டிட்டு போவான்னு பார்த்தா 20 பேர் புடிச்சாலே போறது.
என்ன ஊர்ல எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, என்ன மாலை இட்ட மன்னவன்.
ஆ
அவர் பேரு நான் வாயால கூட சொன்னது இல்ல தம்பி.
ஆ
உன்னை தின்ன மாதிரி உன் தலையில அடிச்ச மாதிரி எங்க வீட்டுக்காரர் தான் பத்மாசுரன் சொல்ல மாட்டேன்.
தாலியா மாடியா என் மாடு மாடியா என்ன துண்ணுங்க மொத மாடி.
மரியாதை, ஒரு மரியாதை.
ஆ ஆ
என்னை கண்டால் அவ்வளவு ஒரு பயம்.
பயம் பயம் ஆகட்டும்.
மறுவாத்துக்கு மறுவாதம்.
ஆ ஆ
அப்படி பத்மாசுரன் மனைவியா இருக்க முடியாது.
ஆமா.
என் பேரு தெரியுமா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஆ ஒன்றும் குறை இல்லைம்மா.
என்ன குறை இல்லை?
கிளிய வளர்த்து அந்த பூனை கிட்ட விட்டுக்கிறாங்க.
எந்த போனது அதுக்கு என்ன செய்யலாம்?
உட்காந்து போய் கரும் பூனை
யார் யார் தலையில எங்க எங்க விதி இருக்கோ அது மாதிரி தான் நடக்கும்.
போய் ஒன்று கெட்டு போகல, போய் ஒன்று கெட்டு போகல. விழுப்புரம் கோர்ட்டுக்கு போய் ஒரு டைவர்ஸ் எழுதி கொடுத்துட்டு வந்துரு, நான் பார்த்துக்கிறேன்.
விழுப்புரம் கோர்ட்டுக்கு போய் ஏன் நீ என்ன நான் டைவர்ஸ் எழுதி கொடுத்து மயிரியா கொடுங்க அங்க வந்து என்ன செய்ய நீ வந்து?
ஆ ஆமா, கல்யாணம் பண்ணாங்க உள்ளங்கிட்ட உனக்கு?
அது ஏன் கேட்கற?
ஆ ஏன் பண்ண மாட்டியா?
அந்த நச்சு அண்டாவை நச்சு அண்ட மாட்டாங்க. ஏன்னாக்கா பிள்ளை இல்லாத குறை, பிள்ளை இல்லாத வீட்டுல உண்ணும்படியான உணவு புழுவுக்கு சமானம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, பொருள் உள்ளோருக்கு உலகம் கிடையாது.
ஆ
காசு பணம் எல்லாம் அந்த உலகத்துல வாழ முடியாது.
அப்புறம் அதான்
மக்க மனுஷால் கூட மதிக்க மாட்டானா. பொருள் உள்ளோருக்கு உலகம் கிடையாது, அருள் உள்ளோருக்கு அவ்வளோ கிடையாது.
ஆ
அருள் என்னாக்கா இறைவன் கடாட்சி இருக்கணுமா?
உன்னை பொண்ணு பேசிக்கிற வேண்டாம்.
அப்படி இறைவன் கடாட்சி இருந்தாதான் சொர்க்க பதவி அடைய முடியுமா? அங்கேயும் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. பிள்ளை இல்லோருக்கு பேரின்பம் கிடையாது.
ஒண்ணு இந்த வயிற்றுல பூச்சா புழுவா மாச்சா மருவா பிள்ளை என்பது ஒண்ணும் கிடையாது.
ஏ ஒரு தேவையா?
ஏன்
உள்ள இல்லாத உங்க அம்மா மணி நேரம் பேசிக்கிறேன். ஓடி அப்புறம்.
ஆறு குத்தா
குத்தா. ஐ ஐ இங்க வா, அங்க போகாத.
பக்காத்தாருக்கு வாய் மிஞ்சி போச்சா? கதை சிரிப்பா சிரிக்குது பாரு, சிரிக்குது. ஆன்னு.
மாமா, புள்ள இல்ல, புள்ள இல்ல.
இல்ல அண்ணா.
என்ன மயில இருக்கு புள்ள?
என்ன
கம்யூனிட்டி பையன் வர்றான், 1000 சுத்து சுத்துறான்.
வரா ஆயு ஓடு இங்க சுத்துறான் வந்து.
இங்க சுத்துறான், அங்க போய் ஓட்டத்தில் படுத்துக்கிறான்.
நீயே போட்டு பாப்பா.
எங்க இருக்கு புள்ள? வேலை செய்யணும்.
நல்லா சொல்ற, நீ அவர் கூட தானே இருக்க, என்ன சொல்றியா?
ஆ ஒன்றும் இல்லை, அவன் போய் வாடானா நானும் வரமாட்டேன்.
என்ன அது வர
புள்ள கொடுக்கறதுக்கு.
புள்ள கொடுக்குறதுக்கா?
போனா போட்டு விடு.
சரி விடு.
ம் ஆ
அதனால வேண்டி எங்க வீட்டுக்காரு எனக்கு ஒரு குழந்தையாவும் எங்க வீட்டுக்காருக்கு நான் ஒரு குழந்தையாவும் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ
என் பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ எப்போ சொன்னான்?
அது சொல்றதுக்கு காட்டினா இல்ல, அந்த கதையெல்லாம் இருக்காது உள்ள ஒரு.
அதுக்கு தான் இருக்கிறது இங்க.
அதனால வேண்டி என்னுடைய நாமஜேமோ பங்குஜ வள்ளி பங்குஜ வள்ளி என்றே தெரிவிப்பார்கள்.
ஆ
என்னது ஆறு?
ஏய் பங்கஜவல்லியா, ஏன்டி நேற்று வரணும் வரலாம்?
என்ன ஊருக்கு? என்ன ஊருக்கு வராங்க?
ஐயோ
என்ன ஊருக்கு வர்றாங்க?
என் மனைவி உன் மீது மாலை அணிவிக்கிறாள்.
என்ன மாலா?
மூக்கு மாலை.
இங்க வா.
என்ன
ஆமா, என்ன எங்க விட்ட கதையா?
லைட்டு மரத்துக்கு தான் கெட்டிக்காரன் வந்து
அதான் கேட்கறான். ஆ
பங்குஜ வள்ளி பங்குஜ வள்ளி என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா ஆ
அப்படி பங்குஜ வள்ளியா இருந்தாலும் என்றால் தினத்தில பதியாகிய மன்னவர் அழைப்பு.
ஆமா, மஞ்சா பூசா குடிக்க மாட்டியா? சரி குடு, கறி மாந்திரம் ஆனா விடு.
என்ன உடம்பால முடியா இருக்குதுன்றியா?
ஆமா, அவன் எங்க அவன் மேலே மயிலிங்கிற பாக்குறான்.
உனக்கு ஏன்டா கண்ணு அங்க போகுது?
அது நிர்வாணம் பண்ண கொட்டுன்ற.
தலைவிதிரா ஐயா கலியுக கோச்சில் வச்சு லோன் பண்ணுறாரு சபாவில்.
மாமா
அதுக்கு இன்னும் தனியா மருந்து விற்குது அண்ணா.
ஆ வாழ
ஏய் 7 லட்சம் வரதே.
ஆஹா, கோல்டன் பிளீச்னு ஒன்று விற்குது, நீ கூட வாங்கி அந்த பூசிக்க கொட்டு.
ஆ என்ன மயிலியா ஓடி. ஆ
அப்படி இருக்க முடியாத இந்தியா தினத்தில பதியாய் மன்னவர் அழைப்பு.
ம் ஆஹா
பதியாய் மன்னவரை காண வேண்டும், வணங்க வேண்டிய தெய்வமா இருக்க முடியாது. அம்பாள் உலக ரசிக வணங்க விட்டு பிறகு நானும் ஓடியா. அன்னை சக்தி மாரி அம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக. அன்னை சக்தி மாரி அம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக. உந்தல் பொன்னடி வணங்கி நின்ற அற்புதங்கள் தருக. அன்னை சக்தி மாரி அம்மன் புகழ் அற்புதங்கள்.
பெருக. வாராயோ வாராயோ எந்தன் வல்வினையை தீராயோ, வாராயோ வாராயோ எந்தன் வல்வினையை தீராயோ, வல்வினையை தீர்த்திடுவாள் எங்கள் வெள்ளிமலை நாயகி. இந்த வையகத்தில் உன்னை விட வேறு தெய்வம் இல்லை பூரணி. அன்னை சக்தி மாரியம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக.
சுதி சரி பண்றான்.
சுதி சேர்க்காத. மருவத்தூர் எல்லையிலே மகிமையருள் கொண்டவளே, மக்கள் துயர் நீக்கிடவோ மங்கையாக போய் அமர்ந்தாய். உருவெடுத்த உலகமெல்லாம் உத்தமிய நின்றிடவே உன்னிடத்தில் ஓடி வந்தோம், உன் அருளை காண வந்தோம்.
பாடு பாடு.
பார்க்கடலில் துயிலுகின்ற பரந்தாமன் சோதரி,
அடாடாடாடா.
மா பார்க்கடலில் துயிலுகின்ற பரந்தாமன் சோதரி.
அம்மா பார்க்கடலில் துயிலுகின்ற பரந்தாமன் சோதரி, எற்கலைய என் மனது அம்பிகை ஈஸ்வரி, சரணமைத்து காத்தருள்வாய் தாயி பராபரி.
மா
அன்னை சக்தி மாரியம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக. உந்தன் பொன்னடி வணங்கி நின்ற அருள் அற்புதங்கள் தருக. அன்னை சக்தி மாரியம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக.
மாணிக்க கல்முகத்தையும் மரகத பூஷணமும் மட்டிலாங்கட்டிகையும் பட்டொலி வீசுதம்மா.
மாணிக்க கல்முகத்தையும் மரகத பூஷணமும் மட்டில்லாத கட்டிகையும் பட்டொல்லியும் வீசுதம்மா.
ரத்தினக்கல் மோதிரமும் நவரத்தினங்க ஆபரணமும் நெத்தியில தொங்குகின்ற கட்டில பரபரமே, வஞ்சியர்க்கு நெஞ்சமது அஞ்சி அஞ்சு புரளுது.
வஞ்சியற்கு நெஞ்சமது நெஞ்சமது புரளுது.
வஞ்சியர்க்கு நெஞ்சமது நெஞ்சமது புரளுது. அஞ்சி அஞ்சி ஆடி வரும் உந்தல் அரவம் உருளுது. கொஞ்சி குப்பு சாமி பாடல் குழந்தையை தேடுது.
அன்னை சக்தி மாரியம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக. உந்தன் பொன்னடி வணங்கி நின்ற அருள் அற்புதங்கள் தருக. அன்னை சக்தி மாரியம்மன் புகழ் அற்புதங்கள் பெருக.
பூமைக்கார காட்டுறாங்க. எங்கிருந்து தான் கண்டுபிடிச்சிருந்தாத.
ஏன்டா அழுகுற?
இவனுக்கு அவ, அவனுக்கு இவ, நான் எங்க போறது?
ஏன்டா அழுகுற? லைட் மரம் இருக்குது பாரு. கூப்பிடுறாரு பாரு, பூரா எலி பேசுவாங்க மல்லாந்து.
ஆனா சக்தி ஆ சுகதையும்
ஆ
சக்தி.
சக்தி.